அபூர்வமான, அசாதாரணமான நிகழ்வுகளை பார்க்கலாம். முதலில் நியூட்ரான் நட்சத்திரங்கள் மோதல். இரண்டு மிகத் திடமான நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதும்போது சில வினாடிகளில் பிரபஞ்சத்தையே குலுக்கும் வெடிப்பு ஏற்படும். தங்கம், பிளாட்டினம் போன்ற கனிமங்கள் இந்த வெடிப்பில்தான் உருவாகின்றன. அடுத்து வைட் ஹோல். இது கருந்துளையின் எதிர் வடிவம் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இதற்கு உள்ளே எதுவும் செல்லாது. ஆனால் வெளியில் பளிச்சென்று எரிச்சலாக பொருளை தள்ளி வெளியேற்றும் ஒரு மர்ம சக்தி. பிரபஞ்சத்தை வேகமாக பிரித்தெடுத்து விரியச் செய்கிறது டார்க் எனர்ஜி. காண முடியாத ஒரு சக்தி. ஆனால் அது கேலக்சிகளை ஒன்றிலிருந்து ஒன்றாக தள்ளி பிரிக்கிறது. அடுத்து கேலக்சி கனிபாலிசம். பெரிய கேலக்சிகள் சிறிய கேலக்சிகளை லிட்ரலி தின்று விடுகின்றன. நம்முடைய மில்கிவேயும் இப்படி பல கேலக்சிகளை விழுங்கி வளர்ந்தது. அசரீரமான சக்தியுடன் கீதமிடும் நட்சத்திரம். இதில் ஏற்படும் ஸ்டார்குவேக் வெறும் மில்லி வினாடியில் கோடிக்கணக்கான அணுகுண்டுகளின் சக்தியை வெளியிடும். சில நட்சத்திரங்கள் வெடித்தும் முழுமையாக இறக்கவில்லை. இவை ஜாம்பி ஸ்டார்ஸ், பாதியாகச் சிதறியும் இனியும் உயிருடன் வெளிச்சம் தரும் வினோத நட்சத்திரங்கள். பின்னர் வாண்டரிங் பிளாக் ஹோல். எந்த கேலக்சிக்கும் சேர்ந்ததல்ல. ஒற்றி தனியாக விண்வெளியில் சுற்றி அருகில் வரும் எதையும் விழுங்கிவிடும் அமைதியான மர்மம். முடிவில் தி கிரேட் அட்ராக்டர். முழு கேலக்சி குழுக்களையே இழுத்துச் செல்லும் மிகப்பெரிய மறைவு விசை. அது என்ன? எங்கு உள்ளது?